கார்த்திக புராணம் 15வது அத்தியாயம். ஸ்ரீ கைலாசத்தில் பார்வதி சமேதராய் ஸ்ரீ பரமேஸ்வரர் வீற்றிருக்க வீரபத்ரனின் சேனைகள் வந்து தன் சைனியங்கள் ஜலேந்திரனால் அடிபட்டு பின்னடைவதை தெரியப்படுத்தினார்கள். அப்பொழுது சங்கரமூர்த்தியானவர் மகா ரௌத்ராகாரத்தை அடைந்தவராய் உடனே தன் சிவ சைனியங்களுடன் கைலாசத்தை விட்டு யுத்த பூமியை அடைந்தார். அப்படி விருஷபாரூடராக வரும் சங்கரனை எதிர்க்க ஜலேந்திரனானவன் பிரளய கால ருத்ராக்னி போல் கண்கள் ஜுவலிக்க கட்கரோமன், பலாகணன், காலநேமி முதலான திறமை வாய்ந்த சேனாதிபதிகளையும் வலிமை வாய்ந்த வீரர்களையும் அழைத்து கொண்டு அவனும் யுத்தகலம் அடைந்தான். அவ்வாறு வந்த ஜலேந்திரனானவன் பரமேஸ்வரனை எதிர்த்து போர் புரியலானான். அப்படி ஜலேந்திரன் பரமேஸ்வரனும் போர் புரிகையில்